தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, அதிமுகவில் சமீபத்தில் இணைந்த காயத்ரி ரகுராமுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் அதிமுகவில் இணைந்த நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராமுக்கு அக்கட்சியில் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக மகளிர் அணி துணைச் செயலராக பொறுப்பு வழங்கியிருக்கிறார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக மகளிர் அணி துணைச் செயலராக காயத்ரி ரகுராம் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். சமீபத்தில் அதிமுகவில் இணைந்த காயத்ரி ரகுராமுக்கு அக்கட்சியில் மகளிர் அணி துணைச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் அதிமுகவில் இணைந்த நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராமுக்கு அக்கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் காத்திருக்கிறார். ரேவதி, இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். சமீபத்தில் நடிகையும் நடன இயக்குனருமாக இருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம் அதிமுக பொதுச் செயலாளர் முன்னிலையில் அதிமுக கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். குறிப்பாக தமிழ் சினிமாவில் நடிகையாகவும் நடன இயக்குநராகவும் இருந்தவர் காயத்ரி ரகுராம். ஏற்கனவே இவர் பாரதிய ஜனதா கட்சியில் வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவு தலைவர் பொறுப்பில் செயல்பட்டு வந்திருந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டது. தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு இறுதிகளில் பாஜகவிலிருந்து காயத்ரி ரகுராம் கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு நீக்கப்படுவதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. தொடர்ந்து கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவரை நீக்கியதாகவும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தொடர்ச்சியாக 2023ஆம் ஆண்டு பொறுத்தவரை காயத்ரி ரகுராம் பாஜகவிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்வதாக அறிவித்திருந்தார். பாஜகவிலிருந்து அவரை ஏற்கனவே 6 மாதத்திற்கு நீக்குவதற்காக வந்த அறிவிப்பை அவர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் அவரே பாஜகவிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டார். தொடர்ச்சியாக ஓராண்டுகளுக்கு அவர் எந்த கட்சிகளிலும் சேராமல் இருந்து கொண்டிருந்த நிலையில் சமீபத்தில் தான் அதிமுக பொதுச் செயலாளர் முன்னிலையில் அதிமுக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருந்தார்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ரேவதி.